ஒரு முறை ஒரு இளைய கவிஞர் ஒரு கவிதை எழுத கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தார். அவர் பல மணிநேரங்கள் உட்கார்ந்து கையில் காகிதத்தை பார்த்துக் கொண்டிருந்தாலும் ஒரு வார்த்தையும் எழுத முடியவில்லை. முடிவில் கவலை உற்று அவர் கோயிலுக்கு சென்று கல்வி மற்றும் ஞானத்தின் தேவியான சரஸ்வதியை பிரார்த்தித்து அவரிடம் வழிகாட்டுமாறு கேட்டார். அந்த சமயத்தில் ஒரு மென்மையான குரல் கேட்டது. சரஸ்வதி தேவியார் அவருக்கு ஒளிமயமாக தோன்றி, நீ ஏன் கவிதை எழுத விரும்புகிறாய் கவிஞரே? என்று கேட்டார். அதற்கு கவிஞர், புகழ் பெறவும், அனைவராலும் நினைக்கப்படவும், பிரபலமாக இருக்கவும் என்று பதில் அளித்தார். சரஸ்வதி சிரித்து அவருடைய மார்பில் தனது கரத்தை வைத்து, உண்மையான அறிவு என்பது மற்றவர்கள் புகழ்வதற்காக அல்ல, மற்றவர்களை உயர்த்துவதற்காகவே. தூய மனதுடன் கவிதை எழுதுவாயாக, அப்போது வார்த்தைகள் ஆறு போல் பாயும் என்றார். அவருடைய ஆசீர்வாதத்துடன் கவிஞர் கவிதை எழுத ஆரம்பித்தார். இப்போது உண்மையான ஈடுபாட்டுடன். அவருடைய வார்த்தைகள் மக்களின் இதயங்களை தொடும் வகையில் அர்த்தமுள்ளதாக ஆனது, மகிழ்ச்சி மற்றும் அமைதியை அளித்தது. இதன் மூலம் உண்மையான அறிவு பறைசாற்றுவதற்காக அல்ல, மற்றவர்களை உயர்த்துவதற்காக என்று புரிந்து கொள்ளலாம்.